அனைவருக்கும் காலை வணக்கம், இறை வணக்கம். நாரதர் ஒரு ட்ரிப்பில் என்ன பண்ணினாரா, நாராயணர் பெருமாள்கிட்டையே போய், அவர் அடிக்கடி நாராயணனை சந்திச்சு போகிறேன். அப்படி தேவலோகத்தில் சந்திக்கும்போது, சுவாமியை வணங்குகிறேன், நான் உங்களை வந்து நாராயணா நாராயணன்னு அடிக்கொரு தடவை உங்களை நான் தான் கூப்பிட்டுருக்கேன், உலகத்திலே வேறு யாருமே இவ்வளோ கூப்பிட மாட்டா நாராயணான்னு. நான் எதுக்கு வந்தாலும் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் நாராயணான்னு உங்களோட திருநாமத்தை தான் நான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்படியா, சரி. நாரதர் வந்து கொஞ்சம் ஹெட்வெயிட்டாக மண்டகனமாக சொல்கிறார், அவருக்கு ஒரு பாதம் கொடுத்துன்னு, சரி நான் ஒரு உனக்கு ஒரு ஒரு இது வைக்கிறேன், நீ அதை அதை சக்ஸஸ் ஆகணும், அப்போ தான் நீ சொல்கிறத ஒத்துப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு சோதனை வைக்கிறேன், டெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையில் கப்பில் ஒரு டபரா ஒரு கிண்ணத்தில் நிறைய எண்ணெயை கொடுக்குறேன். எண்ணெயை கொடுத்து இதை வந்து நீ காலம்பரை ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் எங்கெங்கெல்லாம் போறியோ உங்கள் கையில் எடுத்துன்னு போகணும், ஒரு பிட்டு எண்ணெய் கூட சிந்தக்கூடாதுன்னு அந்த எண்ணெயை ஏனத்து நிறைய கொடுத்துருக்காரு. சரின்னு அதையும் ஒத்துக்கிட்டார். நாரதராச்சே, அவர் திரிலோக சஞ்சாரி, இவர் பகவான் பகவானுக்கு தெரியாதா இவர் ஹெட்வெயிட்டாக இருக்கே அவர் குறைக்கணும்னு கையில் கொடுத்துட்றாராம். இவரால் எப்போதும் போல அந்த இவரை வீணையை மாட்டிட்டு வீணாவாணின்னு அந்த வீணையை வச்சுட்டு அவரால் போக முடியல. வீணாவாணி சரஸ்வதி இது நாரதரால் போக முடியல. மெதுவாக கையில் வச்சுன்னு நாலு முச்சூடும் கொஞ்சம் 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 கொஞ்சமாக நகர்ந்து போகிறார். திரிலோக திரிலோக சஞ்சாரிங்கிறதுனால அவரால் எங்கேயுமே அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போக முடியல. கையில் என்ன சிந்தக்கூடாது சாயந்தரம் வரைக்கும், சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் இப்படியே போச்சு. நாலு முச்சூடும் போச்சு. அவருக்கு எவ்வளோ உட்கார கூட முடியல. நீ இதை வச்சுட்டே தான் சுற்றணும், எண்ணெயை கீழேயே வைக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறாரு. சாயந்தரம் எப்படா ஆறு வருங்கிற மாரி நினச்சிட்டு இந்த எண்ணெயே பார்த்துன்னு போயிட்டு இருந்தேராம். அதனால எண்ணெயே பார்த்துன்னு கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக எண்ணெயில் போனதுனால அவரால் நாராயணான்னு அன்றைக்கி அடிக்கடி அடிக்க ஒரு இடம் சும்மா இருக்கும்போது அவர் வீணையை மாட்டின்னு இப்படி திருவிழக்கோ சஞ்சாரியாக இருக்கும்போது எல்லாம் சொல்லிகிட்டு இருப்பார். அப்போ ஒரு இடம் கூட இன்றைக்கி நாராயணான்னு சொல்லலையாம். சாயந்தரம் ஆறு மணி ஆச்சான். அஞ்சு வந்து முடிச்சுதான். முடிச்சோன்னே என்ன, சரி நாராயணா நல்லா போயிட்டு வந்தியா, எண்ணெய் எங்கேயும் சிந்தலையா, நான் இங்கெல்லாம் போனேன் அங்கெல்லாம் போனேன் அப்படின்னு சொன்னேராம். சரி போயிட்டு வந்தேன், எண்ணெயை நீ சிந்தாமல் வச்சிருந்த வச்சுருந்தேன், இன்றைக்கி எத்தனை முறை நாராயணன்னு சொன்னால், ஆஹா ஆஹா நாராயணான்னு ஒரு தடவையே குடிக்குது. உனக்கு ஒரு முக்கியமான வேலை கொடுக்கும்போது நீ அதுலேயே கான்சன்ட்ரேஷனாக இருக்கே. அதே போல் தான் பூலோகத்தில் ம மனிதர்கள்லாம் அவாவாளுக்கு நிறையா வேலை இருக்குது. ஒரு நடம் சொன்னால் கூட போதும், இந்த ஏழை விவசாயியை போய் பார்த்துட்டு வா, காலம்பரை எழுந்துட்டு சாயந்தரம் வரைக்கும் என்ன பண்ணுறான்னு நாளைக்கு பார்த்துட்டு வான்னு சொல்லி ஒருத்தர் அனுப்புகிறான். அவன் விவசாயி கூ கீ கீத்து வீட்டிலேருந்து வெளியில் வந்து காலம்பரை எழுந்துட்டோன்னா சூரியனை பார்த்து நாராயணா நாராயணா அப்படின்னு ஒரு நடம் கும்பிட்டுட்டு ஏற்கலப்பை எடுத்துன்னு வயலுக்கு பழைய இதெல்லாம் எடுத்துன்னு சாப்பிட போய் வேலையை போய் வயலில் ஃபுல்லாக வேலை மூணு மணி வரைக்கும் செஞ்சுட்டு அப்புறம் திரும்பி வந்தான். அப்படி திரும்பி வந்துட்டு மறுபடியும் தி நைட்டு எல்லா வேலையும் முடிஞ்ச அப்புறம் நாராயணா அப்படின்னு ரெண்டு சரி இப்போ பார்த்தியா விவசாயியை என்ன பண்ணினேன், காலம்பரை எழுந்தோன்னே ஒரு நடம் கும்பிட்டு நாராயணான்னாரு. சாயந்தரம் படுத்துக்கு போகும்போது இரவு ஒரு தடவை நாராயணான்னாரு. எப்படி சொன்னார், எதில் சொன்னார்? அவர் விவசாயத்தில் ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷன் இருந்தாலும் காலம்பரை எழுந்திருக்கும் போதும் நைட்டு படுக்கும்போதும் ரெண்டு தடவையும் உங்களை நாராயணான்னு சொல்லிட்டு தான் உங்கள் நாமத்தை படுத்தார் அப்படின்னு. நீ வந்து ஒரு திரிலோக சஞ்சாரி, எப்போ பார்த்தாலும் சொல்லிட்டு இருக்கே, நீ நீ ஒரு தடவை கூட நேற்றுக்கு சொல்லலையே அப்படின்னு. மன்னிச்சுங்கோ, நான் கொஞ்சம் செருக்கா மன மண்ட கிணத்துல இருந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். அதனால் இந்த நாராயண நாமத்தை நாமெல்லாமும் சொல்லுவோம். நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே, ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே, நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே, ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே, நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே, ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே, ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே, ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே, நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே, ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே, நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே, ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே, நாராயண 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 நாரா நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே, ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே. சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. நாராயணமூர்த்தி ஜெய். ஏதோ நம்மளால் முடிஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷமாவது காலம்பரை எழுந்திருந்தோன்னு ஒரு ரெண்டா சுவாமியை நினச்சிட்டு, மனிதா மனுஷா எல்லாருக்குமே அவளுக்கு பல விதத்தில் இன்னல்கள், நோய்கள், கஷ்டங்கள் எல்லாம் இருக்குது. சுவாமி நாமாவை நம்ம சொல்லிட்டு எழுந்திருந்தோம்னா அது நம்மளை வந்து நம்மளுக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துலேருந்து நம்ம காப்பாற்றணும். இரவு படுத்துக்கும் போது சொன்னோம்னா இரவு தூக்கத்திலலாம் அவர் தான் அவர் நம்மளெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்னு நம்ம பிரார்த்திச்சுப்போம். இதுதான் நம்மளோட இந்து மத தர்மத்தில் சொல்லியிருக்கு. எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாராயணான்னு நாலு நட சொல்லுவோம். இல்லையா அவளுக்கு எந்த நாமம் பிடிக்கிறதோ சொல்லுவோம். கோவிந்தான்னு சொல்லுவோம், நாராயணான்னு சொல்லுவோம், கிருஷ்ணான்னு சொல்லுவோம், சிவ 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 ஓம் நம சிவாய சிவாய நமோன்னு சொல்லுவோம், ஆரூரான்னு சொல்லுவோம், தியாகேசான்னு சொல்லுவோம்.
ஓ ஆதிபரா சக்திக்கு சொல்லுங்க. அவங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களை நாமாக்களை ரெண்டு தடவை காலம்பரி எழுந்திருந்தோன்னே இரவு படுக்கும்போதும் சொன்னால் அது அவ்வளோ விசேஷம்னு அந்த நாரதர் புராணத்திலேயே ஒரு கதையில் சொல்ல சொல்லியிருக்கா. அதனால் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான், புதுசாக நான் ஒன்றும் கண்டுபிடிச்சி சொல்லலை. இருந்தாலும் நம்மளும் நாமாக்களை டெய்லி ஒரு ஒரு பத்து நாமாவாவது சொல்லிட்டு நம்ம நம்மளோட வேலைகளை தொடர்ந்து கண்டினியூ பண்ணோம்னா அது நமக்கு ஒரு பேருதவியாக இருக்கும், ஆபத்தில் நமக்கு உதவும் அப்படிங்கிறது என்னோட தாழ் அடியனோட சிறிய கருத்து. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான், புதுசாக கண்டுபிடிக்கல. எல்லோரும் இதில் இது வரைக்கும் இதை கேட்ட வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கும். எப்போதும் ரெகுலராக சொல்கிறவா பூஜை புனஸ்காரங்கள் பெரிய பெரிய இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் அதுக்காக ஒன்றும் சொல்லலை. நம்ம தர்மம் சனாதன தர்மம் நம்மளை தழைத்து ஓங்கிறது. எல்லோரும் இந்த தெய்வ வழிபாடு நல்லா இருக்குது. பக்தி இப்போ நிறைய அங்கங்கே அபிஷேகங்கள், ஆராதனைகள், சுவாமிக்கு இது அன்னதானங்கள் இதுவும் நிறைய நடக்கிறது கலியுக தர்மத்தில். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். Narayana Narayana Narayana. Ramaswamy from Kovai. Thank you.